நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
மணின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணமே. போன திசை பகராய் இன்னம் புறத்தின்றோ வாழ நிலவே வரவே அறிவறியா தானே வந்தெம்மை தலையளித்தார் கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர் குன்பாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உரும் எமக்கும் ஏனோ குத்தம் கோணை பாடையோரெம்பாவாய்.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வாரணத்தானை அயனை விண்ணோரை மலர்க்கரத்து வாரணத்தானை மகத்து வென்றோன் மைந்தனை துவச வாரணத்தானை வயல் அருணை வாரணத்தானை திரை கொண்ட யானையை வாழ்த்துவனே. திருமுறையே சைவ நெறி கருவூலம் தென் தமிழின் தேன் பாகாகும் திருமுறையே கையிலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதியருள் தெய்வ நூலாம் திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமால். எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுத கை தலைமீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வாம். எல்லாம் வல்ல காமாட்சி அம்மை இடம் கொண்ட திருவேகம்ப பெருமான் திருவருள் துணை கொண்டு அற்புதமான பீடு நிறைந்த பெருமையில் நிறைந்த தனுர்மாத மகோற்சவமான திருவெம்பாவை உற்சவத்திலே வைகறை பொழுதிலே மணிவாசக சுவாமிகள் அருளிய திருவெம்பாவை பாடல்களிலே இருந்து 5 நாட்களாக ஒவ்வொரு பாடலை சிந்தித்து இன்று 6வது பாடலாக மானேனி நன்னலை என்ற பாடலை இப்போது சிந்திக்க இருக்கின்றோம். முந்தைய திருப்பாட்டில் சிவபெருமான் உலக உயிர்களை ஆட்கொள்ளும் அருளொக்கமும் நிரம்ப உடையவர் என அறிவுறுத்திய மணிவாசக சுவாமிகள் இந்த திருப்பாட்டிலே உலகில் மயலில் மயங்கி கிடக்கும் உயிர்களுக்கெல்லாம் சிவபரம்பொருள் தாமே போந்து தலையளித்து நிற்பதை உணர்த்துகிறார். மானே நீ நன்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே எம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உரு எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. மான் போன்ற மருளும் பார்வை அழகுடைய பெண்ணே, நேற்று நீ எங்களுடன் பாவைப்பாடல் பாட தாமதமாக வந்த காரணத்தால் அச்சப்பட்டு நாளை நானே வந்து முன்னதாக உங்களை எழுப்புவேன் என்று நேற்று சொன்னாயே, அப்படி சொல்லிச் சென்ற நீ போன திசை சொல்வாயாக என்று வீதி வழியே பாவைப்பாடல் பாடி கொண்டிருந்த பெண்கள் உள்ளே போதார் அமளியின் மேல் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை பார்த்து கேட்கின்றார்கள். போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோ, நேற்று நாம் சொன்ன சொல்லை காணவில்லையே என்ற நாணம் சிறிதும் இல்லாமல் இன்று இன்னமும் எழாமல் உறங்கிக் கொண்டு இருக்கின்றாயே, உனக்கு இன்னும் பொழுது விடியவில்லையா என்று வெளியே பாவைப்பாடல் பாடிய பெண்கள் கூறியது கேட்டும் உள்ளே உறங்கிய பெண் எழுந்திருக்கிறாமல் இருக்கின்றாள். வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கள் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். நாம் பாவைப்பாடல் பாடி வணங்குகின்ற சிவபெருமான் எத்தகையவன் என்றால், வானத்தில் உள்ளவர்கள், நிலத்தில் வாழ்கின்றவர்கள், பிற உலகில் உயிர்க்கின்றவர்கள் என்ற இம் முத்திரத்தாரும் அறிதற்கு அறியவன் சிவபெருமான். வானத்தில் வாழ்பவர்கள் தேவர்கள், நில உலகில் வாழ்பவர்கள் அந்தணர்கள், உயர்ந்தவர்கள். பிற உயிர்களில் செம்மை சான்றது பசுவினம். எனவேதான் சீர்காழி பிள்ளையார் என்று போற்றப்படுகின்ற திருஞான சம்பந்த பெருமானும் வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் என்று போற்றி பாடியிருக்கின்றார். வாழ்க அந்தணர், வானவர் ஆணினம். வானவர்கள் என்றால் தேவர்கள், ஆ என்றால் பசு, ஆணினம் என்று பாடியிருக்கின்றார். மணிவாசக சுவாமிகள் கூறியது போலவே வானே நிலனே பிறவே அரியறியான் என்ற இந்த முப்பொருளையும் வைத்து ஞானசம்பந்த பெருமானும் வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் என்று உலகத்தில் உள்ளவர்கள் இன்புற வாழ்வதற்கு தேவர்களை வாழ்த்த வேண்டியது முறைமையாகும். திருத்தொண்டர் என்னும் பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமானும் அந்தணர் தேவர் ஆணினங்கள் வாழ்க என்று இம்மெய்மொழி பயன் உலகம் இன்புற என குறிப்பிட்டிருக்கின்றார். திருமூலரும் முதற்கண் இறைவனையும் பிறகு பசுவினையும் இறுதியில் மாந்தரையும் போற்றி பாடியுள்ளதை நினைவு கூறலாம். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே என்னும் திருமந்திர பாடலால் இறைவன் பசு உலக உயிர்களில் உள்ள தொடர்பும் செயலும் பற்றி திருமூலரும் கூறுகிறார். இப்படிப்பட்ட சிவபெருமான் உலக உயிர்களிடத்து தானாகவே வந்து தலையடித்து ஆட்கொண்டு அருளும் பெரும் கருணையாளன். தலையலி என்றால் பெரும் கருணையை குறிக்கின்றது. தலையளித்து ஆட்கொண்டு அருளும் என்று மணிவாசக சுவாமிகள் கூறியது அதைத்தான். இப்படிப்பட்ட சிவபெருமானை வீதி வழியே பாவை பாடி பாடல் பாடிக்கொண்டிருந்த பெண்கள் என்றார்கள். இந்த எம்பெருமான் தானாகவே உலக உயிர்களிடத்தில் வந்து பெரும் கருணையை ஆட்கொண்டு அருள்பவன். ஒப்பற்ற திருவடிகளை பாடி பரவுகின்ற அடியவர்களுக்காக இப்பொழுதாவது அதை கேட்ட உள்ளே உறங்கிய பெண் எழுவாளா என்று வெளியே இருக்கின்ற பெண்கள் எண்ணுகிறார்கள். வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோர் எம்பாவாய்.
இங்கு தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல் என்ற அடிகள் நம்பியாரூர் வரலாற்றிலும் அறியலாம். நம்பியாரூரரை வெண்ணெய்நல்லூரில் இருக்கின்ற எம்பெருமான் திருமணத்திற்கு ஆயுதமாய் இருக்கின்ற நம்பியாரூரரை உங்கள் குலமும் நீரும் எமக்கு அடிமை என்று ஓலை ஒன்றை காட்டி எமக்கு நீர் அடிமை என்று கூற, புத்தூர் பெண்ணை மணம் முடிக்க இருந்த சுந்தரரை வெண்ணநல்லூர் பித்தன் என்ற கிழவேடம் தாங்கி வலிய வந்து ஆட்கொண்ட திறத்தினை பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமானும் மன்றுளீர் செயலோ வந்து வலிய ஆட்கொண்டதென்றார். பித்தன் என்று தன்னை இகழ்ந்த நம்பி ஆரூரரையே பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே என்று பித்தா என்று பாடும்படி சுந்தரர் பெருமானை வலிய வந்து ஆட்கொண்ட எலிவந்த பிரான் எம்பெருமான் சிவபெருமான். எனவேதான் தானே வந்து தலையளித்து ஆட்கொண்டு அருள்தல் என்பது சிவபெருமான் எல்லையற்ற கருணையை புலப்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட இறைவனின் பெருமைகளை கூறியும் உனது உடலும் உள்ளமும் உருகவில்லையா பெண்ணே என்று வீதி வழியே வந்து கொண்ட பெண்கள் உள்ளே உறங்குகின்ற பெண்ணை பார்த்து கேட்கின்றார்கள். ஏனோர்க்கும் தங்கோனை, இறைவனை வழிபடாது மறந்து உறங்குகின்ற உனக்கும் வான்வார் கழல் என்ற இறைவனுடைய பெரும் திருவடிகளை போற்றி பரவுகின்ற எங்களுக்கும் தலைவனாக விளங்குபவன் என்பதுதான் ஏனோர்க்கும் தங்கோனை. அதாவது எல்லோருக்கும் அரசனான இறைவனை பாடி பரவலாம் என்று உள்ளே இருக்கும் பெண்ணை அழைக்கின்றார்கள். இந்த ஆறாவது பாடலிலே இறைவன் வலிய வந்து ஆட்கொள்ளும் திறத்தினையும் நமது உடலும் உள்ளமும் உருகி பாடி இறைவனை எப்படி வழிபடலாம் என்ற நிலைமையை பாங்கினை உணர்த்தியும் இருக்கின்றார் மணிவாசக சுவாமிகள்.
மக்கள் அனைவரும் இந்த திருவெம்பாவை வைபவத்திலே நமது தர்சன் தொலைக்காட்சியிலே, ஆன்மீக தொலைக்காட்சியாக விளங்கக்கூடிய தர்சன் தொலைக்காட்சியிலே வருடந்தோறும் ஒளிபரப்பாகின்ற இந்த திருவெம்பாவை உற்சவத்திலே வைகறை பொழுது எழுந்து நாமும் இறைவன் திருப்புகழை பாடி நினைந்து எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய கருணைக்கு பாத்திரமாக என்று கேட்டு இந்த ஆறாவது பாடலை இத்துடன் முடித்து அடுத்தபடியாக நாளைய தினம் ஏழாவது பாடலிலே சந்திப்போம் என்று கூறி அமைகிறோம். ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.